வெள்ளிக்கிழமை தோறும் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவார் எதிர் வீட்டு நண்பர். ஆனால் அந்த வாரம் வெள்ளிக்கிழமை அவர் குளித்து முடித்து விட்டு திண்ணையிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்துருக்காரு. அவருக்கு வியப்பாக இருந்திருக்கு. ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, கோயிலுக்கு போகலையான்னு சொல்லி போய் கேட்டிருக்காங்க. அவரோ வெறுப்போடு எல்லாம் உம்மால் தான் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன செஞ்சேன், நானும் சாமி கும்பிட்றவன் தானே என்றபடியே அருகே போய் அவர் உட்கார்ந்தாராம். கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு, அதான் நான் வேணும் தான் தாரேன்னு சொல்லிட்டு சட்டப்பைக்குள்ளே கையை விட்டு பணத்தை எடுக்க போயிருக்காரு. ஆனால் அதை அவர் தடுத்திருக்கிறாரு. தன்னை கும்பிடக்கூட பணம் தராத சாமியை கடன் வாங்கி போய் கும்பிடுறது தப்புன்னு நீர்தானே அன்றைக்கு ஒரு முறை சொன்னீர் என்று சொன்ன உடனே அவருக்கோ சிரிப்பு வந்தது. பைக்குள் விட்ட கையை எடுத்துக்கொண்டார். சாமி கும்பிடுறதுக்கு ஏன் பணம், மனசை ஒருநிலைப்படுத்தி வீட்டு பூஜை அறையிலேயே பிரார்த்தனை செய்ய வேண்டியது தானே. என்ன பண்ணுறது, வாரம் ஒரு தடவையாவது கோயிலில் போய் கும்பிட்டு பழக்கமாயிட்டே. சரி, நடந்து போகிற தூரத்தில் கோயில் இருக்குது, போயிட்டு வாங்களேன். அட என்னையா புரியாமல் பேசுகிறீங்க, அர்ச்சனை ஜாமான் பூஜை தட்டில் போடுறது உண்டியலில் போடுறதுன்னு செலவுக்கு வேணாமா? உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம் பாளையம், வள்ளல் பிரானருக்கு வாய்க்கோ புறவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சிவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே என்கிற திருமந்திர பாடலை பாட்டை நினைவுபடுத்தி அவருக்கு மனசமாதானம் ஏற்படுத்தலாமா என்று பார்த்தேன். அது சரிப்பட்டு வரும் என்று தோன்றவில்லை. அர்ச்சனை பாடல்கள் பல இருக்கிறது என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்தந்த சன்னிதானத்தில் போய் மனசார கைகூப்பி நின்று அந்தந்த பாடல்களை படித்தாலே போதும். உமக்குத்தான் பக்தி பாடலெல்லாம் தெரியுமே, மனம் உருகி பாடலாமே. இப்போ வர கற்பூரம்லாம் கறிக்கட்டையா மாதிரி புகையாக வருது, அதனால் கற்பூரம் ஏற்றாதீங்கன்னு சொல்லி எல்லா கோயிலையும் எழுதி போட்டிருக்கிறாங்க. சரிதான் விடுமையா, விளக்கேற்ற கூட இப்போ என்கிட்ட வசதி இல்லையே, இந்த புத்தகத்தை பாரும் என்று அருகிலேயே வைத்திருந்த கையடக்க சிறு புத்தகத்தை எடுத்து நீட்டினார். தீப வழிபாடு என்ற தலைப்பிலிருந்து அதன் முதல் பக்கத்தை புரட்டினேன். தெய்வத்திற்கு நெய் தீபம் ஏற்றினால் சகலவித செல்வ சுகமும் நலமும் ஏற்படும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா பீடைகளும் விலகும். விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றினால் தேக சுகம், புகழ், தாம்பத்திய சுகம் இதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த கையேட்டின் கடைசியில் கடலை எண்ணெயில் தீபம் ஏற்றுவது தவறு, அப்படி செஞ்சால் அந்த வீட்டில் நித்திய கடன், துக்கம், பயம், பீடைகள் எல்லாம் சேரும்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு வியப்பாக போயிட்டு அது எந்த அளவிற்கு உண்மை என்று சிலரை கேட்டு பார்த்ததும் சரியான பதில் கிடைக்கவில்லை. பெரும்பாலான வீடுகளில் விளக்கேற்ற கடலை எண்ணெய் தானே பயன்படுத்தப்படுகிறது. அந்த புத்தகம் போட்டிருந்த புண்ணியவான்கள் அவற்றை மட்டுமா குறிப்பிட்டிருந்தார்கள்? நெய் விளக்கேற்றினால் மகாலட்சுமி அருள், நல்லெண்ணெய் தீபமேற்றினால் நாராயணன் அருள் மற்றும் தேவதைகளின் அருள், தேங்காய் எண்ணெய் தீபமேற்றினால் கணபதி அருள், இலுப்பை எண்ணெய் தீபமேற்றினால் ருத்ராதி தேவதை அருள், ஐந்து வகை எண்ணெய் கலந்து தீபமேற்றினால் தேவியின் அருள் ஆகியவை கூடும் சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு முகமாக ஏற்றினால் நடுத்தர பலன், இருமுகமாய் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை பெருக்கம், மூன்று முகமாய் ஏற்றினால் புத்திர சுகம், நான்கு முகமாய் ஏற்றினால் பசு பூமி விருத்தி, ஐந்து முகமாய் ஏற்றினால் செல்வ பெருக்கம் யாவும் ஏற்படும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இன்னும் சில பக்கங்கள் இருந்தன. என் பொறுமை எல்லை கடக்கவே திடீரென்று அவருக்கு ஏற்பட்டிருந்த இயலாமையின் காரணத்தை புரிந்து கொண்டவனாக எழுந்து கொண்டேன்.
அவ்வாறெல்லாம் தீபங்கள் ஏற்றி தெய்வங்களை வழிபடுகிறவர்கள்தான் செல்வ செழிப்போடும் சகல சௌபாக்கியங்களோடும் இருக்கிறார்களா? மற்றவர்கள் அனைவருமே அன்றாட வாழ்விற்கே அவஸ்தைப்படுகிறார்களா என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். செருப்பை வாசலில் கழற்றிவிட்டு உள்ளே போய் சன்னிதானத்திற்கு முன் நிற்கும்போது, போன மாதம்தானே வாங்கினோம், செருப்பு கிடைக்குமா? எவனும் மாற்றி போட்டுக்கிட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுறது கடவுளே? நம்மளை எத்தனையோ பேர் மனக்குழப்பத்தோடு சாமி கும்பிடுறோம். எவ்வளோ பேர் கண்களை மூடி நின்று மெய்மறந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம். பல பேர் அருகே நிற்கிற இலசுகள் மீது கவனம் வைத்து கொண்டும் எதிரே வருகிற ஜோடி பொருத்தத்தை கணித்து கொண்டும் கூட வழிபாடு நடத்துவதுண்டே. அப்படிப்பட்டவர்களெல்லாம் முறைப்படி தீபங்கள் ஏற்றினால் மட்டும் எல்லாம் சரியாகிவிடுமா? அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவதாகும் அறிகிலார். அன்பே சிவமாவதாகும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று பாடியிருக்கிறார் திருமூலர். அன்பு வேறு கடவுள் வேறு அல்ல. அன்பே கடவுள் என்பது அவருடைய கருத்து மட்டுமல்ல, பலருடைய கருத்தும் ஆகும். வறியவர்களுக்கு பொருளுதவி செய்வது மட்டுமே போதுமானதல்ல, பரிவு காட்டுங்கள், அதுவே அவர்கள் ஆறுதல் பெற போதுமானது என்று காஞ்சி பெரியவர் சொல்லி சென்ற கருத்து மிகவும் சரியானதாகும். அன்பு மயமானவர்தான் கடவுள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று ரவீந்திரநாத் தாகூர் சொன்னதும் இதைத்தான். பணத்திற்கும் பொன் பொருளுக்கும் உள்ள வலிமையை விட தூய அன்பிற்கும் உள்ள வலிமை அலாதியானதாகும். ஆனால் என்ன காரணத்தினாலோ வர வர அன்பு, பாசம், அருள், கருணை, பரிவு, ஈவு, இரக்கம், அனுதாபம் போன்ற சொற்களுக்கெல்லாம் பொருள் விளங்காத நிலையே எங்கும் பரவி வருகிறது. ஒரு குடும்ப உறுப்பினர்களே ஒருவருக்கொருவர் அன்பாயிருப்பது அபூர்வமாகி வருகிறது. பெற்றோரை பிள்ளைகளை வெறுக்கிறார்கள். பல பெட்டிகளோடு ரயில் ஓடுவதற்கு இன்ஜின் தான் காரணம். இதை உணராத ரயில் பெட்டிகள் சுகப்பயணம் தொடர முடியுமோ? பிள்ளைகளை பேணி வளர்க்கவும் காக்கவும் பெற்றோர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார்கள் என்பதை கற்றுணர்ந்த பிள்ளைகளை கருத இயலாத நிலை ஏற்பட்டு வருகிறது. இல்லாவிட்டால் நாள்தோறும் முதியோர் ஓய்வில் முதியோர் இல்லங்கள் முழுவதும் நாடெங்கும் உருவாவதும் அவை பற்றிய விளம்பரங்களும் நாம் கவனத்திற்கு வருமா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்றெல்லாம் அரிச்சுவடி கற்பிக்கப்பட்ட இந்த நாட்டில் ஓய்வில்லங்களில் உதவி நாடும் பெற்றோர்களும் பெற்றோரே அங்கே சேர்க்கை முன்வரும் பிள்ளைகளும் நாளுக்கு நாள் பெருகி வரும் நிலை தேவைதானா? அன்புக்கு அப்படி ஒரு பஞ்சம் ஏற்பட்டு வருகிறதே. தெய்வங்களின் அருளை பெற இன்ன விளக்கேற்றி இத்தனை முகங்களில் திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டால்தான் தெய்வங்கள் பக்தர்களின் கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கும் என்பதெல்லாம் பழுத்த பக்திமான்கள் யாரும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. ஏகநாதர் கூட இத்தனை மெழுகுவர்த்திகள் ஏற்றுவேர் என்று சொன்னதாக பைபிள் கூறவில்லை. கண்தான் உடலுக்கு விளக்கு. கண்ணும் பார்வையும் சரியாக இருக்குமானால் உடலும் உயிரும் ஒளிபெறும். அந்த ஒளிதான் எல்லா நன்மைகளையும் நீதியையும் உண்மையையும் விளைவிக்கின்றது என்றுதான் பைபிள் வாசகம் தெரிவிக்கிறது. ஏழை எளியவர்களின் அபயக்குரலை கேட்டு செவிகளை பொத்திக் கொள்ளாதீர்கள், உங்கள் குரலே உங்களுக்கு கேட்காமல் போய்விடும் என்று இயேசுநாதர் சொன்னதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அன்பின் வலியது உயர்நிலை, அத்தில்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்கிற வள்ளுவர் வாக்கின் அடிப்படை கருத்தை உணர்த்தும் மெய்ப்பொருளும் இதுதான். காரைக்கால் அம்மையாரின் காரைக்கால் புராணத்தில் ஒரு பாடல், இறைவனின் அடிபோற்றி என்றும் இருக்க எண்ணுவோருக்கு உயிரோடு இருப்பதன் பெருமையே அன்புதான் என்று தெரிவித்துள்ளார் அப்பாடலில். இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றாம் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போதுன் அடியின் கீழ் இருக்க என்றார். பார்க்க போனால் ஆண்களை விட பெண்களே அன்பில் சிறந்து விளங்குவதாக உலகளாவிய ஒரு மதிப்பீடு தெரிவிக்கிறது. இதற்கு காரணம் பிறக்கும் போதே அவர்களுக்கு வாய்க்கின்ற மென்மைத்தன்மையானவாகவும் இருக்கலாம். கல்கத்தாவில் ஒரு வீதி. அன்னை தெரசா ரிக்ஷாவில் போய்க் கொண்டிருந்தார். கழிவு நீர் கால்வாய் அருகே முதியவர் ஒருவர் சேற்றில் மிகவும் அலங்கோலமாக கிடந்தார். வண்டியை நிறுத்தி இறங்கி அருகே போய் பார்த்தார். அந்த பெரியவர் நிலை இன்றோ நாளையோ என்பது போலிருந்தது. ரிக்ஷாக்காரர் உதவியோடு தனது கருணை இல்லத்திற்கு அன்போடு அவரை தூக்கிச் சென்றார். உதவியாளர்களிடம் அவரை குளிப்பாட்டி சலவையாடை உடுத்துமாறு கேட்டுக்கொண்டார். சற்றே தயங்கி பிறகு அவ்வாறே செய்தார்கள் அந்த பெண்கள். தெரசா அருகே போய் அமர்ந்து அன்போடு அந்த பெரியவரை மடிமேல் சாத்தி கொண்டு, ஏதாவது சாப்பிடுகிறீர்களா, என்ன பிடிக்கும் சொல்லுங்கள் என்ற பரிவோடு. தண்ணீர் குடிக்க கூட தெம்பில்லாமல் நலிவுற்றிருந்த அவரிடம் தெரசா இப்படி கேட்பது சுற்றி நின்றவர்களுக்கு அதிசயமாக இருந்தது. ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். எலும்பும் தோலுமாக மூச்சு வாங்க கிடந்த அந்த பெரியவரோ குழிவிழுந்த தன் விழிகளில் ஆனந்த கண்ணீர் பொங்க அகலமாக்கிக் கொண்டு அவ்வம்மையாரை பார்த்தார். நாவால் தன் வறண்டு கிடந்த உதடுகளை ஈரமாக்கிக் கொண்டு மிகவும் பலவீனப்பட்ட குரலில் சில உணவு பண்டங்களை சொல்லி, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், உங்களால் தர இயலுமா அம்மா என்றார். ஏன் முடியாது என்று கேட்டுவிட்டு அவர் கேட்டவற்றையெல்லாம் உடனே வாங்கி வருமாறு தன் உதவியாளர்களிடம் தெரிவித்தார். சீக்கிரம் அவர்கள் ஓடினார்கள். இருவர் மட்டும் மூச்சுவிடக்கூட சிரமப்படும் இவரால் அதையெல்லாம் சாப்பிட முடியுமா என்று கிசுகிசுத்தனர். அவர் கேட்ட உணவுப் பொருட்களையெல்லாம் விரைவிலேயே வந்து சேர்ந்தன. பறக்க பறக்க அவற்றை பார்த்தார் பெரியவர். சாப்பிடுகிறீர்களா அன்புடன் இவ்வாறு கேட்டுவிட்டு அன்னை தெரசா சாப்பிடுகிறீர்களா அன்புடன் இவ்வாறு கேட்டுவிட்டு அன்னை தெரசா அவித்த முட்டையொன்றை எடுத்து சிறிது அவர் முகத்தருகே கொண்டு சென்றார். வேக வேகமாக மூச்சு விட்டபடி முகமலர்ச்சியுடன் அதை வாங்கி வாய் பிளந்து அந்த பெரியவரின் விழிகள் அடுத்த வினாடியே இமைக்காமல் நின்று போயின. பிளந்த வாய் பிளந்தவாறே இருந்தது. இறைவா, இவருடைய ஆத்மா சாந்தி பெற செய்யுங்கள் என்றபடி மெதுவாக அவரை கீழே இறக்கி வைத்து விட்டு எழுந்தார் தெரசா. அன்று மாலையே அவருடைய சவ அடக்கம் முடிந்தது. பிரார்த்தனை கூட்டத்தில் இருந்து வெளியே வந்த தெரசாவிடம் ஒரு சிஷ்யை தயக்கத்தோடு கேட்டார், அம்மா, இறக்கக்கூடிய நிலையில் வீதியில் அனாதையாக கிடந்தவரை இரக்கத்தோடு தூக்கி வந்தது கூட சரி, அவரால் சாப்பிட முடியாத நிலை இருப்பது தெரிந்தும் ஏனம்மா அவர் கேட்டதையெல்லாம் வாங்கி வரச் சொன்னீர்கள்? வீண் செலவுதானே. மௌன புன்னகையோடு அவளை பார்த்து அன்னை தெரசா சொன்னார், நாம் அனாதை, நம்மீது அன்பு காட்ட யாருமே இல்லை. விரும்புவதெல்லாம் கிடைக்காத நிலையில் வீதியில் சாகிறோமே என்பது போன்ற ஏக்கமும் அவல நிலையும் யாருக்கும் ஏற்படக்கூடாதம்மா. நாம் அனாதை அல்ல. நம்மீது அன்பு காட்டவும் நாம் விரும்பி கேட்டதை வாங்கித் தரவும் பலர் இருந்தார்கள் என்ற நிலையில் ஒருவருக்கு சம்பவிக்கும் மரணமே உடலை விட்டு ஒருவரின் உயிரை நிம்மதியாக பிரியவிடும். தெரசா இதை சொல்லிவிட்டு அமைதியாக நடக்க ஆரம்பித்தார். அவர் சொன்னதை கேட்டு அப்படியே சிலையாகி நின்றார் அந்த சிஷ்யை. உலகம் தோன்றி சுமார் மூன்றரை லட்சம் ஆண்டுகள் ஆனதாக கணக்கிடப்படுகிறது. இத்தனை ஆண்டுகளில் தேள், பூரான், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் இறந்தவர்கள் அதிகமா? சிங்கம், யானை, புலி, கரடி போன்ற காட்டு விலங்குகளால் இறந்தவர்கள் அதிகமா? மனிதர்களால் மாண்ட மனிதர்கள் எண்ணிக்கை அதிகமா என்று ஒரு கணக்கு போட்டு பாருங்கள். நாகரிகம் வளர வளர மனிதர்களால் மாண்ட மனிதர்களின் எண்ணிக்கையே அதிகம் இருப்பது தெரிய வரும். இந்த லட்சணத்தில்தான் ஆறு அறிவு மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது என்று நாம் பெருமையடித்துக் கொள்கிறோம். உன்னதமான குணங்களுடைய உத்தமராக, மகாத்மாவாக நாம் காந்தியடிகளை மட்டும்தான் நம்மில் அடையாளம் காண முடிந்தது. அப்படி கண்டுபிடித்தது மட்டுமல்ல, குறிபார்த்து அவரை சுட்டுத் தள்ளவும் முடிந்தது. என்ன கேவலம் பாருங்கள். அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை என்பதை அத்தனை எளிதில் ஒத்துக்கொள்ள நாம் தயாராக இல்லை. கடவுள் மலையும் கடலும் போன்றவன்தான். மக்களையெல்லாம் காக்க கடமைப்பட்ட அரசனுக்கு நிகரானவர்தான். அமுதம், அறிவு, பரம்பொருள், பேரொளி, பரமசிவம் எல்லாமும் தான். ஆனால் இறைவனது கருணையை பெற ஆடம்பர செலவுகளும் ஆர்ப்பாட்டங்களும் தேவையே இல்லை. தூய்மையான அன்பே போதும். இறையருளை எவராலும் மிக எளிதில் பெற்றுவிட முடியும் என்று நாமல்ல, வடலூர் ராமலிங்க அடிகளாரே எழுதியுள்ளார். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளே, அன்பெனும் கர்த்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புரு வாம்பர சிவமே. கடவுளரையே அன்பால் கட்டுப்படுத்திவிட முடியும் என்கிற போது மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டிக்கொண்டால் சாதி மத சண்டைகள் நிகழ இடம் இருக்குமா? அறிவியல் முழு வளர்ச்சி பெற்று வரும் இந்த காலத்திலும் ஆங்காங்கே சாதிகளின் பெயரால், மதங்களின் பெயரால் நடைபெறும் அமளி துமளிகள், வெட்டு குத்துக்களை நேரிலோ செய்தித்தாள் மூலமாகவோ தொலைக்காட்சி மூலமாகவோ பார்க்கிற போது, அடடா, நாம் பகுத்தறிவு பெற்றிருப்பது மெய்தானா என்பதிலேயே அல்லவா சந்தேகம் உண்டாகி விடுகிறது.